ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக எப்போதும் கிடைக்கும். நான் கிடைக்கும்படி செய்வேன். எப்போதும் என் மேல் நம்பிக்கை கொண்டு நல்ல விதையை விதைத்து கொண்டால் பலன் கிடைக்காமல் போகாது. என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்துடன் நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாருமில்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன? தானம் செய்தது வீண் போகாது. ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது. உன்னுடைய உதவி வீணாகாது. உன்னுடைய நல்ல சொற்கள் வீணாகாது. அன்பு என்றும் வீணாகாது. தேவை நேர்ந்த போது அதிக பலனை இக்குணங்களே இந்த இறைவனின் வடிவத்தில் பிரதட்சியமாகும். இப்படி சேர்த்து வைத்தது எதுவோ அது மட்டுமே ஜீவர்களுடன் வரும், உயர்ந்த கதியை நல்கும். ஆகையால் பிரம்ம ஞானத்தினால் பெறும் சக்தியை இவ்விதமாகவும் பெற முடியும். என் சொற்களை நீங்கள் மறந்து விடாதீர்கள். சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும். என்னை முழுவதுமாக நம்பு. அப்போது உனக்கு நான் இளைப்பாறுதல் செய்வேன். என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடம் உள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்காக வருவதில்லை, போதனை செய்வதற்காகவே வருகின்றன. போதனையை உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும். ஒவ்வொரு நிலையை நினைத்தும் வேதனைப்படுகிறாய். உன்னுடைய பிள்ளைகளை நினைத்து வேதனை. உன் பிள்ளைகளின் வருங்காலம் மிக சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளை பற்றி நீ கவலைப்படாதே. உன் பிள்ளைகளை பார்க்க வேண்டியது என் பொறுப்பு. என் பிள்ளைக்காகவும் என் பிள்ளைகளின் பிள்ளைக்காகவும் நான் எப்போதும் உயிருடன் இருந்து உங்களை பாதுகாத்து வருகிறேன். கவலை என்பது உன் மனதை என்பால் திருப்பாமல் கட்டி வைக்கின்ற வலை. முதலில் இந்த வலைக்குள்ளிருந்து வெளியே வா. அப்போது எனது அனுகிரகம் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என் உன் சந்ததிகளுக்கே கிடைக்கும். என் அனுகிரகத்தாலேயே உனது கிரகம் சரியாகும். பாபா என்னை எல்லாவற்றிலும் இருந்து விடுவித்து விடுவார் என்ற நம்பிக்கையில் தைரியத்துடன் காத்திருந்த உனக்கு இப்போது நம்பிக்கை குறைந்து விட்டது. அந்த அளவுக்கு சோதனைகள் பல உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கின்றன. எப்படி இதிலிருந்து தப்பிப்பது என்று உறக்கத்தை இனி இழந்து விட்டாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போல, கைவிட்டது போல, எல்லாமே இருந்து எதுவும் இல்லாத போல நீ எப்போதும் உணர்ந்து வருகிறாய். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன், எதையும் நீ மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே என்று. உனக்கு நான் இருக்கும்போது எல்லாவற்றையும் என்னிடம் சொல்லிவிடு. யாரிடமும் போய் உன் கவலைகளை சொல்லாதே.
சங்கடங்களை நேருக்கு நேர் சந்திக்கும் தைரியம் இப்போது உன்னிடம் இல்லை. இன்னும் கூட உனது சோதனைகள், கவலைகள் என்னால் பட்டியல் போட முடியும். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். இன்னும் சற்று காலத்திற்கு இதை நீ சகிக்கத்தான் வேண்டும். அதற்காக உனது ஒட்டுமொத்த சக்தியையும் ஒன்று திரட்டி நீ தைரியமாக இரு. உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய். இந்த சூழ்நிலைதான் உனக்கு உண்மையான சோதனை காலம். இந்த காலகட்டத்தில்தான் நீ திடமான சிந்தையை நீ வளர்க்க முடியும். தீங்கிழைக்க முடியாது. இன்று மட்டுமல்ல, என்றென்றும், இப்பிறப்பில் மட்டுமல்ல, இனி வரப்போகும் பிறவிகளிலும் உமக்கு எவ்விதமான தீங்கும் இழைக்க முடியாது. யாம் அதை பார்த்து கொள்கிறேன். நீ எந்த கவலையுமின்றி சந்தோஷமாக இரு. அன்பு குழந்தையே, என்னை தேடி நீ வர வேண்டாம். நான் உன்னை தேடி வருகிறேன். ஏனெனில் நீ என் பிள்ளை. என் பிள்ளையை பார்க்க நான் ஓடோடி சீக்கிரம் வரப்போகிறேன். வாழ்வில் ஒரு விஷயத்தை உனக்காக நீ செய்கிறாய், உன் மன நிறைவுக்காக செய்கிறாய். அதை உற்றார் தெரியப்படுத்துவதனால் நீ செய்தது உனக்கு உன் மன ஆறுதல் என்ற நிலை மாறி ஊருக்காக என்ற நிலைக்கு நீ உன்னை தள்ளி வைக்காதே. என்றைக்கும் உனக்காக உன் சாய்தேவா எப்போதும் உன்னுடன் இருப்பேன். நீ உனக்காக வாழ். அவர்கள் சொல்வார்கள், இப்படி செய்தால் அவர்கள் சொல்வார்கள் என்று யாருக்காகவும் நீ வாழாதே. நாளை அவர்கள் உனக்கு துணை இருக்கப் போவதில்லை. உனக்கு நீ மட்டுமே துணை. உன்னை நம்பிதான் நீ இருக்க வேண்டும். யாருக்காகவும் நீ இருக்க வேண்டியதில்லை. அவர்களுக்கு முடிந்தால் உதவி மட்டும் செய். உலகத்துக்கும் ஊருக்கும் பயந்தால் உன்னால் வாழ முடியாது. நீ உனக்காக வாழ பழகிக்கொள். உற்றார் உறவினர்களை பற்றியும் ஊரில் உள்ளவர்களை பற்றியும் நீ கவலைப்படாதே. அவர்களின் ரூபம் அதுதான். உன் ரூபத்தை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? உன் மனதை பற்றி உனக்கு தெரியும் அல்லவா? பிறகு நீ எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ சரியாகத்தான் இருக்கிறாய். நான் சொல்கிறேன், நல்லதே நடக்கும். பாபா தன் பக்தனை தன்னுடனே வைத்துக் கொள்கிறார். மனித பிறவிகள் தவறு செய்வது இயற்கையே. மாயையின் விளையாட்டில் தம் பக்தர்கள் தவறு செய்வார்கள் என்பது பாபாவுக்கு தெரியும். எனவே பாபா எப்போதும் விழிப்பாயிருந்து அவர்கள் தவறு செய்வதை தவிர்த்து தடுத்தாட்கொள்ளவே பார்ப்பார். பக்தன் தானே செய்யும் தவறுகளின் காரணமாய் ஆபத்தில் சிக்கிக்கொண்டால் பாபா நேரிடையாகவோ மறைமுகமாகவோ பக்தனை காப்பாற்றி விடுவார். நீங்கள் எங்கே இருந்தாலும், நீங்கள் என்ன செய்தாலும் நான் அதை முழுமையாக அறிவேன் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். பாபா சகலமும் அறிந்தவராக இருந்தார் என்பதை ஸ்ரீ சாய் சச்சரிதம் காட்டுகிறது. நம்மை அறியாமல் நாம் செய்யும் தவறுகளுக்கு கண்டிப்பாக பாபாவிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் நம் பாபா காட்டிய வழியை பின்பற்றாவிட்டால் அவர் வருத்தப்படுவதில்லை. அவர் வெறுப்பு மற்றும் சினம் ஆகிய குணங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவர் கருணையே உருவானவர்.
குருபாதையில் முன்னேற பக்தனுக்கு உள்ள உண்மையான நோக்கத்தை அவர் கண்காணிக்கின்றார். மன உறுதியுடன் திடமாக இருந்து பாபாவிடம் முழுமையாக சரணாகதி அடைந்தால் அவனுடைய தவறுகளையும் பொருட்படுத்தாது பாபா தன்னை பக்தனை தன்னுடனேயே வைத்துக் கொள்கிறார். நம்பிக்கை, பொறுமை என இரண்டு நாணயங்களை நீ சேகரித்து வைக்க வேண்டும் என அடிக்கடி சொல்கிறேன். நீ அவசரப்படுகிறாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்வின் மீதும் நம்பிக்கை வேண்டும், எதிர்காலத்தின் மீதும் நம்பிக்கை வேண்டும். இப்போது உள்ள நிலையில் எல்லாமே உனக்கு எதிராக போனது போல தோன்றினாலும் அதை பற்றி கவலைப்படாதே. இது உலக இயல்பு. எதற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர் என்றும் தோற்பதில்லை, நம்பியவர் கைவிடப்படுவதில்லை என சொல்லப்பட்டவை வெறும் வார்த்தை ஜாலங்களுக்காக அல்ல. அனுபவத்தால் அந்த வார்த்தைகள் அவை. அவற்றின் மீது நம்பிக்கை வை. இன்று முதல் நீடித்த பொறுமையை கைக்கொள். கஷ்டத்தை சகிக்க பழகு. எதையும் எதிர்த்து நில். விதி உன் வாழ்வில் தன் விளையாட்டை உச்ச நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது. அது முடிவுக்கு வர இன்னும் சில காலம் நீ காத்திருக்க வேண்டும். அதற்குத்தான் பொறுமையை கையாள் என்கிறேன். உன்னை விடுவிப்பது என்பது நான் என்னை விடுவித்துக் கொள்வது என்பதாகும். இதை நீ புரிந்து கொள். என்னில் ஆழமான நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள். நீ ஏன் ஒரு சிறு விஷயத்திற்கு கூட பெரிய விஷயமாய் பார்க்கிறாய்? அனுசரித்து போக வேண்டும் என்று சொல்கிறேன், ஆனால் நீ கேட்கவே இல்லை. பொறுமையை கையாண்டு வாழ்பவர்கள் வாழ்க்கையை ஜெயிப்பதற்கு பிறந்தவர்கள். ஒருவர் உன்னை எந்த வகையில் அலட்சியப்படுத்தினாலும் அதை நீ உன் மனதிற்குள் எடுத்துக்கொள்ளாதே. புறக்கணிப்பு என்ற இடத்தில்தான் உனக்கான சரித்திரம் உருவாகிறது. அந்த இடத்திலிருந்துதான் நீ விருட்சமாக வளரப்போகிறாய். நான் மட்டுமே அனுசரித்து போக வேண்டுமா என்று நினைக்காதே. நீ இப்படி நினைத்தால் உன் எதிரில் இருப்பவர்கள் என்ன நினைக்கக்கூடும்? இப்படியே போய்கொண்டு இருந்தால் இறுதியில் சண்டையிலும் வாக்குவாதங்களிலும் தான் முடியும். அமைதியாக இருப்பது சிறந்தது. பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை காக்கும் கவசமாய் அது விளங்கும். நீ அமைதியாக உன்னை, அதாவது ஆன்மாவாக உன்னையே நீயே தியானித்துக்கொள். ஒரு அமைதியான பூங்காவனம் உன் மனதில் பூக்கும். நிம்மதி தென்றலாய் வீசும். மகிழ்ச்சி மலர்களின் வாசமாய் உன் முன் நறுமணம் தூவும். உன் கோபங்கள், ஆதங்கம், வருத்தங்கள், உன் எதிர்மறை எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் என எல்லாம் அந்த அமைதி நிலை முன் மண்டியிட்டு குலைந்து போகும். அதனால் இப்போது உள்ள சூழலில் உன்னை காக்கும் கவசம் அமைதிதான். அதை நீ கடைபிடி. உன் வாழ்வு இனிமையாகும். வாக்குவாதங்கள் என்றைக்கும் எதற்கும் தீர்வாகாது. அதை நீ ஒருபோதும் செய்யாதே. ஒருவர் உன் முன் செய்கின்ற செயல் பிடிக்கவில்லை என்றால் தன்மையாக சொல்லிப்பார்.
இரண்டு முறை. அதை கேட்கவில்லை என்றால் அவர்களை விட்டுவிடு. கேட்டு திருந்த மாட்டேன் என்றால் முட்டிதான் தெரிந்து கொள்வேன் என்று இருப்பவர்களிடம் பேசி வேலைக்கு ஆகாது. அவர்களிடம் வாக்குவாதங்கள் செய்தால் உன் நிம்மதிதான் பறிபோகும். அதற்கு என்றைக்குமே நீ இடம் கொடுக்காதே. நீ ஒரு வைரக்கல். நீ எப்போதும் உன்னை உயர்ந்த இடத்திலேயே வைத்துக்கொள். என்னுடைய கதைகளை மனதில் இருத்திக் கொள்ளுங்கள். அவற்றை கடைபிடியுங்கள். உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். கர்ம வினை எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் நசிந்துவிடும். என் அனுகிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக எப்போதும் இருக்கும். என் பாதங்களை பிடித்து கொள்வதுதான் மேன்மையான லாபம் என்பதை அறியாமல் இப்போது உள்ள சூழ்நிலைகள் மீது கவனத்தை கொண்டு கடன், தடை, இழப்பு, கவலை, துக்கம் என மூழ்கி கிடந்தால் உனக்கு என்ன கிடைக்கும்? என் பாதங்களில் மிகுந்த சிரத்தை இருக்கும்போது மனதில் ஏன் இந்த கலக்கம்? அதை எடுத்து தூர எறி. தைரியமாக எதையும் எதிர்கொள். வாழ்க்கையில் இப்போது உனக்கு தேவைப்படுவது தைரியம். இந்த தைரியத்தை மட்டும் நீ இழந்து விடாதே. நீ எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் நீ அனுபவிக்கும் முறையில் மாற்றம் இருக்கும். அதாவது உன்னை முன்னிறுத்தி நான் சூத்திரக்காரியாக இருந்து நீ சுமக்க வேண்டியதை நான் சுமப்பேன். பள்ளிக்கூடத்தில் தேர்ச்சி பெறுவதற்காக தேர்வு வைப்பார்கள். கேள்வி மட்டும் கொடுத்து விடை எழுத வைப்பார்கள். இதுதான் சோதனை. கூடவே விடையையும் எழுத உனக்கு நோட்டு புத்தகத்தையும் வைத்தால் தேர்வு சுலபமாகிவிடும் அல்லவா? இந்த புத்தகத்தை தருகிற செயலை நான் செய்கிறேன். உனக்கு வைத்துள்ள சோதனைகளை நான் சுலபமாக்குகிறேன். தைரியமாக வா. இன்று உனக்கு நீ வாழ்வில் வெற்றி பெற, எண்ணம் ஈடேற, சுபிட்சம் பெற ஒரு சிறு ஆலோசனை கூறப்போகிறேன். உன் பூஜை அறையில் எனது சித்திரத்தையும் சிலாரூபத்தையும் வைத்து வழிபடுகிறாய். நான் முன்பே கூறியிருக்கிறேன், ஒவ்வொரு சித்திரத்திலும் சிலையிலும் நான் உயிரோடு தான் இருக்கிறேன் என்று. அதனால் தினமும் வழிபடு. அதிலும் நறுமணம் கமலசை தவறாமல் விளக்கேற்று. ஆம், விளக்கெரிப்பது எனக்கு மிகவும் பிடிக்கும். என் கதைகளில் கேட்டிருப்பாயல்லவா? நான் தினமும் எண்ணெய் கடைக்காரர்களிடம் எண்ணெய் பிச்சை எடுத்து துவாரகமாயில் விளக்கெரித்தேன். ஒரு நாள் கடைக்காரர்கள் என்னை ஏமாற்ற நினைத்து எண்ணெய் இல்லை என்றார்கள். ஆனால் நான் அப்போது தண்ணீரில் விளக்கெரித்தேன். அந்த அளவுக்கு விளக்கெரித்தல் முக்கியமாகும். அந்த எண்ணெய் தன்னையே எரித்து கொண்டு ஒளி தருவது போல் உனக்கு வாழ்க்கையில் சந்தோஷம் என்னும் ஒளி தரவே விளக்கேற்ற கேட்கிறேன். சரி, விளக்கேற்ற என்ன தேவை என்பதை நீ உணர்ந்து கொண்டாயா?
அதாவது என்னை திரி தி இதனை சேர்த்து சொல், என்னை திருத்தி என்று சொல் வரும். ஆம், என்னை திருத்தி உன் கர்மாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்வில் சந்தோஷம் என்னும் மொழியை கொடுக்கப் போகிறேன். என் பெயரை உச்சரி, எனக்கு முன் நீ விளக்கேற்று. ஆரம்பத்தில் என் மீது அதிக பக்தியும் பாசமும் கொண்டு நீங்கள் கேட்பதெல்லாம் உடனே நான் பதில் கொடுத்தேன். இப்போதோ என்னை மீறிய சக்தி ஏதோ ஒன்று இருப்பது போல நீங்கள் கலக்கத்தில் இருக்கிறீர்கள். ஜீவனத்திற்காக நீ கவலைப்படுகிற எல்லா விஷயங்களும் அழிந்துவிடும். என்னையோ சதா பற்றி கொண்டிருக்கும் குறிக்கோளை நான் அழிப்பதே இல்லை. நீ ஓய்வெடுத்துக்கொள். உனக்கு நல்ல உத்தியோகத்தை நான் உருவாக்கி கொண்டுள்ளேன். விரைவில் உன் கைகளில் கொடுப்பேன். அதை வாங்கிக்கொள். அதை வாங்கிக் கொண்டு உன் வாழ்க்கையை நடத்தி செல். அதில் எந்த ஒரு கஷ்டமும் இருக்காது. ஏனென்றால் அதை கொடுத்தது நான். அதனால் அதில் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நீ தைரியமாக நீ கடந்து செல். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். எதிலும் நீ நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறாய். குழந்தையே, நீ என் உண்மை பக்தன். உனக்கு நேர இருக்கும் ஆபத்திலிருந்து உன்னை நான் காப்பவன். என் பாதங்களில் நீ சரணடைந்தால் உன்னை நான் காப்பேன். உன்னை பிறர் ஏமாற்றி விட்டார்கள் என கண்கலங்கிய போதும், உன் கடன் அடையவில்லை என நீ புலம்பிய போதும், எனது ஆன்ம பலத்தால் நான் உருவாக்கிய உதியாலேயே அவற்றை வரவழைத்து நான் தருவேன் என நான் உறுதியளிக்கிறேன். நீ எதற்காகவும் கவலைப்படாதே. அது உன் கைகளில் வந்து சேரும். உன் கடன் அனைத்தும் அடைப்படும். நீ புலம்பி தவிக்கும் பிரச்சனைகள் யாவும் கண் இமைக்கும் நேரத்தில் சரியாகிவிடும். நீ எதற்காகவும் பயப்படாதே. உனது பிரச்சனைகள் என்னவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, அவற்றை முற்றிலுமாக நான் தீர்த்து வைப்பேன். உன் கவலைகளையெல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். உன் நிழலாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. என் மேல் நம்பிக்கை வைத்தால் முழுமையாகவை, இல்லை என்றால் விட்டுவிடு. நான் பார்த்து கொள்கிறேன். நான் இம்மசூதியில் அமர்ந்து அசத்தியம் பேச மாட்டேன். என் சொற்களை நம்பி உன் ஆர்வத்தை என்பால் திருப்பு. என் பார்வையை உன்மேல் நான் வைப்பேன். ஆகையால் மந்திரம் தந்திரம் உபதேசங்கள் எல்லாம் ஏன் வீணான செலவு? அதில் கொண்டு போய் உன் நேரத்தையும் பணத்தையும் வீணாக்காதே. என் பேச்சை கேள். விரதத்தை கைவிட்டு உணவு உட்கொள். என்னையே லட்சியமாக கொள். உனக்கு நிச்சயம் சுபம் விளையும். நல்லதே நடக்கும். சாய் இருக்கிறேன், கவலைப்படாதே. என் மீது ஏன் உனக்கு கோபம்? முதன் முதலாக நான் உன்னை பிடித்து இழுத்து என்னை வெளிப்படுத்திய போது நிறைய கொடுப்பதைப் போல இருந்தது. இப்போது உன்னை நைசாக கூப்பிட்டு உன்னிடமிருந்து எல்லாவற்றையும் பறித்து கொண்டதாக பதற்றப்படுகிறாய். நான் பறிக்காவிட்டால் வேறு யாராவது பறித்து கொண்டிருப்பார்கள். நான் பறித்ததால் உன் வாழ்நாள் முழுவதும் அதை போல பல மடங்கு திருப்பிக் கொடுப்பேன்.
கர்ம விளைவாக அதை வேறு வழியில் அதை நீ இழந்திருந்தால் திரும்ப வருமா? யோசித்துப்பார். இன்றைக்கு நீ அனுபவிக்கும் கஷ்டம் அனைத்தும் உனது கர்ம பலன்கள் என்பதை தெரிந்து கொள். அப்படி இருந்தாலும் இன்பம் வருகிறதே, அது எப்படி என்று யோசித்துப்பார். துன்பத்திலும் நீ அனுபவிக்கும் அத்தனை இன்பங்களுக்கும் எனது அருளால் வந்தவை என்பதை உணர்ந்து கொள். நீ அமைதியாக இரு. என் பெயரை சதா காலமும் உச்சரித்துக் கொண்டிரு. உனக்கு தேவையானதை நான் செய்வேன். கடைசி வரை உன் கூடவே இருந்து நான் துணை செய்வேன். உன் நிமிடங்களை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். உன் கஷ்டங்களை நான் உணர்கிறேன். நீ உன் மனதில் வைத்து புழுங்கி அதை நினைத்து நீ கதறும் போது என் மனம் துடிக்கின்ற துடிப்பானது எப்படி என்று வார்த்தைகளால் சொல்ல முடியாது. உனக்கான விஷயங்கள் நிச்சயம் உன்னை வந்தடையும். அவசரப்படாதே. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. நிச்சயம் உனக்கு நல்லதே நடக்கும். நீ மற்றவர்களுக்கு நல்லதுதான் நினைக்கிறாய். கர்மா என்றால் அது வேறு கோணத்தில் நிகழ்கிறது. அதனால் நீ கவலை கொள்ளாதே. உன் மனதை நான் அறிவேன். தவறு செய்வது என்பது ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அதை வாழ்க்கையில் மறுபடி யோசித்து கூட பார்க்காத நிகழ்வாய் நினைத்த தவறை உணர்ந்து மனமார்ந்து ஒப்புதல் இருந்தால் வாழ்வில் நிச்சயம் நீ வெல்வாய். நீயும் உன் வாழ்க்கையும் என் பொறுப்பு. நான் கவனித்துக் கொள்கிறேன். உனக்கான பாதையாய் நான் இருந்து உன்னை அதில் என் கைப்பிடித்து நான் நடக்கச் செய்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் துணையாய் வாழ்வேன். உனக்கு என் அருளும் ஆசியும் எப்போதும் உண்டு. நிச்சயமாக வாழ்வாய். கடவுள் சிலவற்றை தாமதமாக கொடுத்தாலும் தரமானதாக கொடுப்பார். நீ சோர்ந்து போகாதே. ஏன் இப்படி உன்னை கடுமையாக வருத்திக் கொள்கிறாய்? நீ இப்படி உன் உடலை வருத்தி கொண்டு என்னை வழிபட வேண்டாம். நான் எப்போதும் உனக்கு துணையாக உன்னுள்ளேயே இருக்கிறேன். அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் அறிய மாட்டேனா? நான் உன் வேண்டுதலை என்றும் அலட்சியப்படுத்தியதில்லை. ஆனால் நீ இப்படி உன்னை வருத்தி கொள்வதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நீ இப்படி வருத்திதான் உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களான திரும்பிய திசையிலெல்லாம் ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல வழிகளும் துயரங்களும் நீங்க வேண்டி நீ முழுமையாக நம்பும் உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கிறாய். சரியா? உன் மனதில் இருப்பதை நான் அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கிறாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கிறாய். குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். உனது மனம் எதிரே தெரிகிற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கிற காலகட்டத்தில்தான் நீ இருக்கிறாய்.
உன் கர்ம வினைகளின்படி இது உனக்கு உண்மையான சோதனை காலம்தான். நான் இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உன் கர்ம வினைகளை அழித்து அதை உனக்கு சாதனை காலமாக மாற்றதான் நான் இங்கு போராடிக் கொண்டிருக்கிறேன். இன்னும் சிறிது காலத்திற்கு சங்கடங்களை சகித்துக்கொள். உன் நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களைக் கண்டு அஞ்சாமல் போராடு. இது நீ திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இரு. அது உன்னுடைய கர்ம வினைகளின் பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ உன் மனதில் இருக்கும் நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளில் உள்ள தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டு இருப்பதை நீ உணர்வாய். உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ என் பரிபூரண அருளும் ஆசியும் ஆசீர்வாதம் முழுமையும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. உனக்கு எந்த தீங்கும் நேர நான் விடமாட்டேன். அப்பா நான் இருக்கிறேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.